வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்முடைய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா செய்வதை துணிந்து செய். நம்முடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்முடைய சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன டிப்ஸ் பார்க்க போறோம்னா, ஹெல்த் டிப்ஸில் ஞாபக மறதி இருக்கா? கவலையே வேண்டாம், பயப்படாமல் இருங்க. அந்த ஞாபக மறதி இருக்கிறதுக்காக நீங்கள் டாக்டர்கிட்டலாம் போக வேணாம், நீங்கள் நிறைய செலவும் பண்ண வேணாம். என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டோம், நம்ம உணவு முறையில் என்னென்ன உணவுகளை வந்து மாற்றி ஞாபக மறதியை குறைக்கிறதுக்காக, ஞாபக மறதி வரத்துக்காக என்னென்ன உணவுகள்லாம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு இந்த ஞாபக மறதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஞாபக மறதி குறைவாக இருக்கிறவங்க எல்லாரும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கான வீடியோ தான் இது. ஞாபக மறதி குறைவாக இருக்குன்னா என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஞாபக மறதியை வந்து திரும்ப வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளோட சேனல் இதுதான் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷனை தொடர்ந்து காமிச்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஞாபக மறதி குறைவாக இருக்கா? நீங்கள் என்னென்ன உணவுலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஞாபக மறதி ஜாஸ்தி ஆகும், கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஞாபக சக்தியை அதிகரிக்கும் உணவுகள். ஞாபக சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை பற்றி நாம் பார்ப்போம். நமது உடலில் மிக அற்புதமான பகுதி என்று சொல்லக்கூடியது நம் மூளைப்பகுதியே ஆகும். மூளையானது வேகமாக செயல்படுவதற்கு நாம் தினமும் எடுத்துக்கொள்ளும் உணவு வகையானது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும் போது மூளை பகுதியானது நன்கு ஆரோக்கியமாக செயல்படும். மேலும் சிந்திக்கும் திறனையும் ஞாபக சக்தியும் அதிகரிக்க செய்யும். இந்த பதிவில் நமது உடலுக்கும் மூளை வளர்ச்சிக்கும் உதவி புரியும் வகையில் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் உணவு வகைகள் சிலவற்றை பார்ப்போம். கொழுப்பு நிறைந்த மீன்கள். நம்முடைய மூளை வளர்ச்சிக்கு தேவையான உணவு பட்டியலில் முதன்மை இடத்தை பிடித்துள்ளது கொழுப்பு நிறைந்த மீன்கள். மீன்களில் ஒமேகா 3 நல்ல கொழுப்புக்கள் ஃபேட் ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. நமது மூளை 60% கொழுப்புக்களால் ஆனது. ஒமேகா 3 நமது மூளை நரம்புகளை உருவாக்குவதற்கும் சரியான செயல்பாடு இருப்பதற்கும் ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்வதற்கும் மிகவும் முக்கியமானது. ஆனால் ஒமேகா 3 அதிகமாக உள்ள மீன்களை நம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் ஞாபக சக்தி அதிகரிக்க கூடும். ஞாபக திறன் அதிகரிக்க வால்நட்ஸ். வால்நட்ஸ் பார்ப்பதற்கு மடிந்த நம் மூளை பகுதி போன்றது இருக்கும். வால்நட்ஸில் ஒமேகா DHA அதிகமாக உள்ளது. இந்த சத்துக்களானது நம் மறதியை போக்கி ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யும். மேலும் வால்நட்ஸ் அல்சைமர் என்று சொல்லக்கூடிய மூளை சம்பந்த நோய்களும் இந்த சம்பந்த இது இதய சம்பந்த நோய்களையும் வராமல் தடுக்கும். வால்நட்ஸில் இருக்கக்கூடிய DHA வளரும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு கூட மிகவும் பயனுள்ளதாக இந்த வால்நட்ஸ் இருக்கும். தினமும் 5 வால்நட்ஸ்களை எடுத்துக்கொண்டால் மூளை வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் உடல் வளர்ச்சியும் நன்கு இருக்கும். அதிக வைட்டமின்கள் நிறைந்த முட்டை. மூளை வளர்ச்சி சம்பந்தப்பட்ட பல வைட்டமின் சத்துக்கள் முட்டையில் அடங்கியுள்ளது. முட்டையில் வைட்டமின் B6, B12, முக்கியமாக கெலின் என்ற மைக்ரோ நியூட்ரைன் சத்துக்கள் இருக்கும். இதனை பயன்படுத்தி நாம் உடலுக்கு தேவையான அசிட்டிலின் கெலினை உருவாக்க செய்கிறது. இந்த அசிட்டிலின் கெலினின் ஆனது நம்முடைய ஞாபக சக்தி மிகவும் நல்லது. கெலின் என்ற சத்து நம் முட்டை சாப்பிடுவதன் மூலமாக முழுமையாக கிடைக்கிறது. கெலின் சத்தானது முட்டை கருவில் தான் அதிக அளவு நிறைந்துள்ளது. முட்டையில் இருக்கக்கூடிய B12 மூளையில் இருக்கக்கூடிய ரசாயன மாற்றங்களை சரி செய்வதற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது. ஞாபக சக்தி பெறுவதற்கு தினமும் உணவில் முட்டையை சேர்த்துக்கொள்வது நல்லது. ஞாபக சக்தியை அதிகரிக்கும் பூசணி விதை. பூசணி விதைகளே அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. பூசணி விதை நம் உடம்பு மற்றும் மூளைப்பகுதியில் உருவாக்குகின்றன. ஃப்ரீ ரேடியசல்கள் என்று சொல்லக்கூடிய நச்சுப் பொருட்களை தடுத்து நிறுத்தும். மேலும் மூளைப்பகுதிகளுக்கு தேவையான micro nutrients, iron, zinc, copper அதிகமாக பூசணி விதைகளில் இருக்கிறது. இந்த மைக்ரோ நியூட்ரனிட் சத்தானது மன அழுத்தம், அல்சைமர் போன்ற நோய்கள் வராமல் கட்டுப்படுத்தும். குறிப்பாக மெக்னீசியம் சத்தானது ஒரு விஷயங்களை விரைவில் கற்றுக்கொள்வதற்கு, சரியான ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். சத்து நிறைந்துள்ள பால். பாலில் அதிகமாக புரோட்டீன் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் இருக்கின்றன. புரோட்டீன் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் நம் மூளைப்பகுதிகளில் தகவல் உடனே சென்றடைவதற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது. பால் குடிப்பதால் மூளை நோய் வராமல் தடுக்கலாம். பாலானது உங்களது ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதற்கு மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும் மஞ்சள். நம் முன்னோர்கள் சமையலில் அதிகம் மஞ்சளை பயன்படுத்துவதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. மஞ்சள் கிருமி நாசினி மட்டுமல்லாமல் நம்முடைய ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதற்கு மிகவும் முக்கியமாக ஒன்றாகும். மஞ்சள் நம் உடலில் செரோட்டின் என்று சொல்லக்கூடிய கெமிக்கலை சுரக்க வைக்கிறது. மேலும் மஞ்சள் நம் மூளையை புது செல்களை வளர்வதற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது. மஞ்சளை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. ஞாபக சக்தியை அதிகரிக்க இதுபோல் நாம் வீட்டில் உபயோகப்படுத்தும் பொருட்களை தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் ஞாபக மறதி உள்ளவர்கள் இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஞாபக சக்தி குறையாமல் இருக்க மிகவும் உதவிகரமாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், comment பண்ணவும். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றியுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.